வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். வியாசர்பாடியில் சென்னை மின் பரி பகிர்மான வடக்கு வட்டம் வியாசர்பாடி கோட்ட மின்சார வாரியம் சார்பில் மின்சிக்கன வார விழிப்புணர்வு விழா நடைபெற்றது. வியாசர்பாடி கோட்ட செயற்பொறியாளர் திரு ரெங்கராஜ் அவர்கள் தலைமை வகித்தார். உதவி செயற்பொறியாளர்கள் திரு கணேசன், திரு சொக்கலிங்கம், திரு தயாநிதி, திரு அப்பன் சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் மின்சிக்கன விழிப்புணர்வு குறித்த கோஷங்கள் எழுப்பப்பட்டது. மின்சிக்கன விழிப்புணர்வு குறித்த துண்டு பிரசுரங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது.
மின்சாரத்தை சேமிப்போம். நன்றி.
தேவையில்லாத இடத்தில் விளக்குகள், மின்விசிறி இயக்கத்தை நிறுத்தியும் ஐந்து நட்சத்திர குறியீடு கொண்ட மின் சாதனங்களை உபயோகித்தும் மின்சிக்கனம் செய்ய வேண்டி வலியுறுத்தப்பட்டது. விழாவில் உதவி பொறியாளர்கள் மற்றும் ஏராளமான மின்வாரிய பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
தற்பொழுது இந்த மின்சார சிக்கன சேமிப்பு வாரத்திற்கான இந்த ஸ்லோகனை இப்போ நாம் எல்லோரும் வாசித்து நாம் உறுதிமொழி ஏற்றுக்கொள்வோம் என்று உங்களிடம் கூறி, தேவையில்லாத இடத்தில் மின்சாரத்தை தவிர்த்து இயற்கையினை பாதுகாப்போம். நாம் சேமித்த மின்சாரம் நமக்கும் நமது சந்ததிக்கும் மற்றும் நம் நாட்டிற்கும் ஆதாயம். மின்சாரத்தை அளவோடு பயன்படுத்தி வளமோடு வாழ்வோம். சூரிய ஒளி இருக்க மின் ஒளி எதற்கு? மின்சாரம் நாட்டின் ஆதாரம். மின் சிக்கனம் தேவை இக்கணம். ஒரு யூனிட் சேமிப்பு இரண்டு யூனிட் உற்பத்திக்கு சமம். நட்சத்திர குறியீடு கொண்ட மின் உபகரணங்களை பயன்படுத்தி மின் சிக்கனம் செய்வோம். மின் விரயம் தவிர்த்து மின் தேவையினை குறைப்போம். இன்றைய மின் சேமிப்பு வருங்கால சந்ததிக்கு வழிகாட்டி. மின் சிக்கனம் செய்வோம். இயற்கை வளங்களை காப்போம். திறன்மிகு மின் உபகரணங்களை பயன்படுத்தி மின்சாரத்தை சேமிப்போம். நன்றி. மின்சாரம் நம் நாட்டின் ஆதாரம். மின்சிக்கனம் தேவை இக்கணம்.
மின்சிக்கனம் செய்வோம், இயற்கை வளங்களை காப்போம். சூரிய ஒளி இருக்க மின் ஒளி.
இன்று தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தின் சார்பாக வியாசர்பாடி கோட்டத்தின் சார்பாக மின் வெளி மின்சார சிக்கன விழிப்புணர்வு வாரத்தை முன்னிட்டு இன்று வியாசர்பாடி கோட்டத்தில் இந்த நிகழ்ச்சி ந- நடந்து நடந்து கொண்டு வருகிறது. இது வந்து ந- இந்த நேரத்தில் நம்ம மின்சார சிக்கனம் ஏன் இந்த நேரத்தில் அவசியம் அப்படின்றத பொதுமக்களுக்கு வலியுறுத்தும் விதமாக இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருது. ஒவ்வொரு வருஷமும் இந்த வாரத்தில் வந்து இந்த சிக்கன விழிப்புணர்வு வாரம் நடத்தப்பட்டு வருது மின்சார பகிர்மான கழகத்தில். இன்னும் வரும் காலத்தில் மின்சாரம் வந்து இயற்கை மின்சாரம் தான் வந்து நம்மளை நம்ம வந்து அஹ், பண்ண முடியுன்ற இது ப- பண்ண முடியும். அஹ், நிலக்கரி மூலமாகவோ இல்லை ம மற்ற எரிசக்தி மூலமாக பண்ணுறது வந்து அஹ், நம்மளுடைய ரிசோர்சஸ் குறைஞ்சிட்டே வர்றதுனால அது இனி வரும் காலத்தில் மின் அஹ், தட்டுப்பாடு ஏற்படுற ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருப்பதனால் நம்ம வந்து மின்சாரத்தை சேமிக்கிறதுனுடைய அவசியத்தை வலியுறுத்தி ஒவ்வொரு வருடமும் இந்த மின் பகிர்மான கழகத்தில் இந்த அஹ், விழிப்புணர்வுகள் நடந்து கொண்டு வருகிறது. அதன் அதற்காக இந்த அஹ், வியாசர்பாடி கோட்டத்தின் சார்பாக இப்போ நாங்கள் அந்த விழிப்புணர்வு பண்ணிட்டு இருக்கோம் மக்களுக்கு. ஒரு மி ஒரு யூனிட் மின்சாரம் அஹ், தய சேமிப்பது ஒரு யூனிட் மின்சாரம் தயாரிப்பதற்கு சமம். ஒரு யூனிட் மின்சாரம் த ஒரு மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு ஒரு கோடி ரூபா செலவாகும் அஹ், தோராயமா. அதுக்கு ஒரு யூ- ஒரு மெகாவாட் மின்சாரம் சேமித்தா அது ஒரு கோடி நமக்கு மீ மிச்சமாகும் என்பதனால இந்த பொதுமக்கள் அனைவரும் மின்சாரத்தை வந்து சேமிப்பது வந்து க- இந்த நேரத்தில் அவசியமாகிறது. தேவையில்லாத இடத்துல ஒளிர்ற மின் விளக்குகளையும் மின் விசிறிகளையும் அணைக்கணும். அஹ் இயற்கையான சோலார் மற்றும் மற்ற இயற்கை மின் மின்சாரத்தை பயன்படுத்துகிறபடி பொதுமக்களை கேட்டுக்கிறோம்.
எத்தனை எந்தெந்த கோட்டத்துல சார் கலந்து கொண்டாங்க?
ஒவ்வொரு இது இது இன்று நடந்தது வந்து இங்கே வியாசர்பாடி கோட்டத்தின் சார்பாக நான் செயற்பொறியாளர் வியாசர்பாடி மற்றும் எங்களுடைய இந்த கோட்டத்தை சார்ந்த உப கோட்ட அதிகாரிகள் மற்றும் இந்த கோட்டத்தில் பணிபுரியும் அனைத்து தொழிலாளர்களும் இன்னைக்கு இந்த விழிப்புணர்வுல கலந்துக்கிட்டோம்.
சார், ஒரே ஒரு கேள்வி. மாதம் அதாவது ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து மீட்டர் கணக்கெடுப்பு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ மாதம் மாத்திட்டாங்க. அதனால பொதுமக்களுக்கு பயன் இருக்கா சார்?
மாதம் மாதம் ஒரு முறை கணக்கெடுக்கிறது இன்னும் வரல. ஆட்கள் பற்றாக்குறையினால இன்னும் அந்த கணக்கெடுப்பு இன்னும் ஆரம்பிக்கல. இப்பயும் போல இப்பயும் இன்றும் இப்பயும் வந்து இரண்டு மாதங்களுக்கு ஒரு தடவை தான் கணக்கு இது ந- நடந்துகிட்டு இருக்கு. ஸ்மார்ட் மீட்டர் வர்ற பட்சத்தில் கணக்கீடு அவசியப்படாது.
கட்டணத்தை உயர்த்திருக்காங்க. அது எந்த அளவுக்கு சார் நம்ம பொதுமக்களுக்கு ஏற்ற? மின் கட்டத்தை உயர்த்திருக்காங்க. அது மூலமா வந்து இப்போ பப்ளிக்கோட ரியாக்ஷன் ஏதாவது உங்க உங்க சைடுல ஏதாவது ஏதாவது இருக்குங்களா? அந்த மாதிரி ஏதாவது?
மின் கட்டணம் வந்து தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் தானாக செய்வதில்லை. தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் தான் நாங்கள் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் மற்றும் வருது. அவங்களுடைய டைரக்ஷன் படி தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வருடம் என்ன இது வரைக்கும் எதுவும் பண்ணலை, ஏற்கனவே பண்ணது தான். மின் மின்சார இது மின் பகிர்மான கழகம், நம்ம தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் வந்து சேவை நோக்கத்தோடு இருக்கிறதுனால நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணுற செலவோட எங்கள் உற்பத்தி செலவுக்கோட கம்மியாக தான் எங்கள் யூனிட் மின்சாரம் நாங்கள் விற்றுட்டு இருக்கோம். அதனால் எங்களுக்கு நஷ்டம் வந்தாலும் மக்களினுடைய இது வந்து சேவை துறைன்றதுனால மக்களினுடைய நலனுக்காக நாங்கள் குறைச்சி தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஏற்றிருக்கிறதே கம்மியானது தான், ஏற்கனவே ஏற்றிட்டு இருக்கிறது கம்மியானது தான்.
நேம், பேரு, உங்களோட பதவி.
என்னுடைய பேர் ரங்கராஜ், செயற்பொறியாளர், வியாசர்பாடி.